மின்வாரியத்தை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் உடலில் பட்டை நாமம் போட்டு சாவுமணி அடித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மின்வாரிய அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மாவட்ட செயலாளர் வி கே கணேச ரெட்டி தலைமையில் மின்வாரியத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறுவனர் தலைவர் ஈசன் முருகசாமி உள்ளிட்டோர் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர் அப்போது விவசாயிகள் தமிழக அரசை கண்டித்தும் மின்வாரியத்தை கண்டித்தும் உடலில் பட்டை நாமம் போட்டு சாவுமணி அடித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த ஈசன் முருகசாமி திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் அறிக்கையில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கு உரிமை மின்சாரத்திற்காக காத்திருக்கும் ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு தொன்னூறு நாட்களில் மின் இணைப்புகள் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தனர் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆன இந்த நிலையில் விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்து ஆயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர் அந்த மின்சாரம் யாருக்கு வழங்கப்பட்டது எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு பேருக்கு வழங்கப்பட்டது என்ற ஆவணங்கள் இதுவரை வழங்கப்படவில்லை விவசாயிகள் மின்வாரிய அலுவலகங்களில் மின் இணைப்புக்காக சாதாரண முறையில் பத்தாயிரம் இருபத்தைந்தாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கட்டி காத்திருக்கின்றனர் ஆறு லட்சத்தி விவசாயிகளை இந்த அரசு காத்திருக்க வைத்துள்ளது ஒசூர் கோட்டத்தில் விவசாயிகளுக்கு தயார் நிலையில் விண்ணப்பம் வழங்கும் மூன்று ஆண்டுகள் ஆகிறது ஆனால் அவர்களுக்கு மின்சாரம் வழங்கப்படவில்லை அவர்கள் நடந்தது நடந்து நடந்து செருப்பு தேய்ந்ததுதான் மிச்சம் அவ்வளவு ஊழல் இங்கு நடந்து வருகின்றது சீனியாரிட்டி அடிமுறையில் விவசாயிகளுக்கு வழங்காமல் பணம் வாங்கி கொண்டு மற்ற விவசாயிகளுக்கு மின்சாரம் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது அனைத்து விவசாயிகளுக்கும் கட்டணம் இல்லாமல் உரிமை மின்சாரத்தை வழங்கப்பட வேண்டும் தமிழக அரசின் தட்கல் திட்டத்தில் பணம் கட்டிய விவசாயிகளுக்கு உடனடியாக மின் இணைப்பை வழங்க வேண்டும் சாதாரண திட்டத்தில் பதிவு செய்து காத்திருக்கும் விவசாயிகளுக்கு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதி படி மின் இணைப்பு வழங்க வேண்டும் தமிழகம் முழுவதும் பூந்தோட்ட மின் இணைப்பு பெற்று கட்டணம் செலுத்தும் விவசாயிகளுக்கு கட்டணமில்லாத மின்சாரத்தை வழங்க வேண்டும் என தெரிவித்தார் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் மின்வாரிய அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தை நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி மத்திய மாவட்ட செயலாளர் சீனிவாசன் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி மகளிரணி மாநில தலைவி முத்துலட்சுமி நாகராணி மற்றும் கிழக்கு மாவட்ட மகளிரணி தலைவர் ராணி மேற்கு மாவட்ட தலைவி தீபா மேற்கு மாவட்ட பொருளாளர் லோகேஷ் ரெட்டி அமைப்பு செயலாளர் முனிராஜ் ரமேஷ் இளைஞர் அணி செயலாளர் நாராயணன் உட்பட ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர் தொடர்ந்து விவசாயிகள் கோரிக்கை மனுக்களை மின்வாரிய அதிகாரிகளிடம் வழங்கினார் ஈசன் பேட்டி முருகசாமி நிறுவனர் தலைவர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வம் திமுகவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கு உரிமை மின்சாரம் கேட்டு காத்திருக்கக்கூடிய ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக தொண்ணூறு நாட்களிலே அனைத்து விவசாயிகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது இந்த வாக்குறுதியை கொடுத்து திமுக என்று ஆட்சிக்கு வந்தாச்சு நாலு வருஷம் ஆயாச்சு இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் முன்னணிப்புகள் கொடுத்துருக்கறத சொல்றாங்க ஆனா யாருக்கு கொடுத்தாங்க எந்தெந்த ஊர்ல கொடுத்தாங்க எந்த மாவட்டத்துல கொடுத்தாங்க அப்படிங்கிற ஆவணமே இதுவரைக்கும் வெளியிடப்படவே இல்லை விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண வரிசையில பத்தாயிரம் ரூபாய் கட்டி இருபத்தி ஐயாயரூவா கட்டி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி பத்து வருஷத்துக்கு மேல காத்திருக்கிறாங்க அதனால விவசாயமே பண்ண முடியல கரண்ட் இருந்தா தான் தண்ணி எடுத்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி நம்ம காய்கறி உற்பத்தி பண்ண முடியும் அவங்க வாழ்வாதாரம் நடக்கும் ஆனா ஆறு லட்சம் விவசாயிகளை இந்த அரசு காக்க வைத்துக் கொண்டிருக்கிறது அது இந்த ஒசூர் கோட்டத்தில் விவசாயிகளுக்கு தயார் நிலை விண்ணப்பம் வழங்கி மூணு வருஷம் ஆச்சு ரெடினஸ் போட்டு மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் ஆகியும் கொடுக்காம விவசாயிகள் தினசரி நடந்து நடந்து செருப்பு தேஞ்சுதான் மிச்சம் அவ்வளவு ஒரு மோசமான ஊழல் இங்க நடக்குது

உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கு வருமானம் கட்டுப்படியாக வருமானம் இல்லை இதுல அவங்க கட்டணம் கட்டி அவங்க தப்பிக்க முடியுமா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பதினைஞ்சாயிரம் இருபதாயிரம் கட்டிட்டு இருக்கிறாங்க கடனாளி ஆயிட்டு இருக்கிறாங்க சொத்தை வித்துட்டு இருக்கிறாங்க எல்லா விவசாயிகளுக்கும் இந்த உரிமை மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும் தமிழரசு தட்கல் திருத்த பணம் கட்டி விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் சாதாரண திட்டம் பத்தாயிரம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் திட்டங்கள்ல பதிவு செய்து காத்திருக்கிற விவசாயிகளுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதியில் வாக்குறுதி அளித்தபடி உடனடியாக வழங்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் பூந்தோட்ட முன்னணிப்புகளை பெற்று கட்டணத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உழவர் பெருமக்களுக்கு உடனடியாக கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்னைக்கு ஒசூர்ல இருக்கிற கோட்ட பொறியாளர் அலுவலகத்தின் முன் நாங்கள் கவன்ப்படுத்த நடத்தியிருக்கிறோம் நாங்க காத்திருப்போறது நடத்துவதற்கு அனுமதி கேட்டோம் காவல்துறை மறுத்து இன்னைக்கு கவனியர் பார்ப்படுத்தி நடத்த அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த கோரிக்கைகள் எல்லாம் விரைந்து ஒரு மாச காலத்துக்குள் நிறைவேற்றலாம் இனிமேல் நாங்க அறிவிக்க மாட்டோம் நேரடியாக குடும்பத்தோட வந்து ஆடு மாடுகளோட வந்து மின்சார அலுவலகத்துக்குள்ள குடியேறும் போராட்டத்தை நடத்துவோம் கோரிக்கை நிறைவேறினா தான் கலைஞ்சு போகும் எனவே இன்றைய ஆர்ப்பாட்டத்தை உரிய வகையிலே தமிழ்நாடு அரசும் மாண்பு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் மின்சாரத்துறை அமைச்சரும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் வழக்கறிஞர் ஈசான் முருகசாமி நிறுவனர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்